காலை வணக்கம். சிந்து சமவெளி நாகரீகம். சிந்து சமவெளி நாகரிகம் வந்து அஹ், வெண்கல காலம், பிரான்ஸ் காலத்து நாகரிகம். இது வந்து அஹ், தெற்கு ஆசியாவினுடைய பெரும்பகுதியில் இருந்தது. இது சிந்து நதியின் கரையில் இருந்ததுனால சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லப்படுகிறது. சிந்து நதி, சிந்துனுடைய கிளை நதிகளிலும் இந்த நகரம் இருந்திருக்கு. இது வந்து க- அ- அழிக்கப்பட்ட நக நாகரிகமாக இருந்ததுனால தான் இதை மீண்டும் தொல்பொருவா தொல்பொருளாளர்கள் வந்து தோண்டி எடுத்தாங்க. அதில் முக்கியமான நகரம் மொகஞ்சோதாரா, ஹரப்பா. இந்த ஹரப்பா ராஜஸ்தான் கிட்டே இருக்குது, மொகஞ்சோரா பாகிஸ்தானில் இருக்குது. இதில் வந்து இந்த நாகரிகத்தினுடைய பெருமைக்கு என்ன சொல்லலான்னா, நாக நகர அமைப்பு கொண்ட ஒரு நாகரிகம், அட கழிவு நீர் வசதிகள் கொண்ட நாகரிகம், தண்ணீர் அஹ், குடிநீர் வழங்குகின்ற ந- நாகரிகம், சுடப்பட்ட கல்களால் கட்டப்பட்ட வீடுகள், அப்புறம் வந்து கை வேலைகள், அப்புறம் அஹ், வெ- அதாவது வெண்கல பொருள்களால் அஹ், உபகரணங்கள் செய்யப்பட்ட நாகரிகம் என்று சொல்ல வருகிறது. காலை வணக்கம்.